ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணநலன்கள், ஜோதிடப் பலன்கள். ரேவதி நட்சத்திரம் புதனின் ஆதிக்கத்தில் வரும் மூன்றாவது நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் இரக்க சுபாவம் மிகுந்தவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்களை கவரும் அழகான தோற்றம் கொண்டிருப்பீர்கள். பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருப்பீர்கள். பல மொழிகளில் ஆர்வமும் தேர்ச்சியும் பெற்றிருப்பீர்கள். எந்த ஒரு சிக்கலான சூழ்நிலையையும் சமயோசித அறிவால் சமாளித்து விடுவீர்கள். நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடப்பீர்கள். மற்றவர்களும் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் என்று விரும்புவீர்கள். வயதை கணித்துச் சொல்ல முடியாதபடி இளமையான தோற்றம் பெற்றிருப்பீர்கள். அனுபவ அறிவு அதிகம் பெற்றிருப்பீர்கள். வாழ்க்கையில் பிரச்சனைகளுடன் கஷ்டப்படுபவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்வீர்கள். பார்வையாலேயே மற்றவர்களை வசியப்படுத்தி விடுவீர்கள். உறவினர்களுடன் பழகுவதை விடவும் நண்பர்களுடன் பழகுவதையே விரும்புவீர்கள். வாழ்க்கை துணையிடம் அதிக அன்பு கொண்டிருப்பீர்கள். வாழ்க்கையில் பெரிய சாதனை புரிய நினைப்பீர்கள். அதற்காக கடுமையாக உழைப்பீர்கள். உடன் பிறந்தவர்களை நேசிப்பீர்கள். அவர்களுக்காக தியாகம் செய்வீர்கள். மூட நம்பிக்கைகளை ஒழிக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். மற்றவர்களுக்கு கனவிலும் தீமை நினைக்க மாட்டீர்கள். மற்றவர்களுக்கு பயன்படும் வகையில் உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வீர்கள். பிள்ளைகளுக்கு சுதந்திரம் கொடுப்பீர்கள். அதே சமயம் அவர்கள் தவறு செய்தால் கண்டிக்கவும் தயங்க மாட்டீர்கள். விளையாட்டுகளில் ஆர்வம் இருக்கும். மற்றவர்கள் பொருளை அபகரிக்க நினைக்க மாட்டீர்கள். இலக்கியம், ஓவியம் ஆகிய துறைகளில் ஆர்வமும் தேர்ச்சியும் பெற்றிருப்பீர்கள். பத்திரிகை துறையில் முத்திரை பதிப்பீர்கள். ஆன்மீக பெரியோர்களுடைய தொடர்பு உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அழகான உடலமைப்பும் வசீகரமான கண்களையும் கொண்டவர்கள். எல்லாருக்கும் எல்லா வகையிலும் நன்மை செய்ய எண்ணுவார்கள். மற்றவர்களின் எண்ணத்தை புரிந்து கொண்டே அதற்கேற்ப நடந்து கொள்வார்கள். எவ்வளவு பெரிய மனிதர்களாக இருந்தாலும் தங்களுடைய பேச்சாற்றலால் ஜெயித்து விடுவார்கள். சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்வார்கள். யாரையும் கண்மூடித்தனமாக நம்ப மாட்டார்கள். அப்படியே நம்பினாலும் கூட யோசித்தே செயல்படுவார்கள். தங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் அனுபவங்களை மற்றவர்களுக்கும் எடுத்துச் சொல்லி வழிகாட்டுவார்கள். இயற்கையின் மீது அதிக பற்று கொண்டவர்களாக இருப்பார்கள். அறிவுத்திறனால் எந்த காரியத்தையும் எளிதில் முடித்து விடுவார்கள். முடிவுகள் எடுப்பதில் வல்லவர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில் ஏற்படுகின்ற தடைகள் அனைத்தையும் கடந்து வெற்றி பெறுவார்கள். ஆன்மீகத்தில் நம்பிக்கை கொண்டவர்கள். பொருளாதார ரீதியாக மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். சுதந்திரமான எண்ணம் கொண்டவர்கள். சில சமயங்களில் பழமைவாதிகள் போல செயல்படுவார்கள். எவ்வளவு வயதானாலும் இவர்கள் இளமையாகவே காட்சியளிப்பார்கள். சபை நாகரீகம் தெரிந்து நடந்து கொள்வார்கள். கல்வி. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிறந்த அறிவாற்றலை பெற்றிருப்பார்கள். உயர்கல்வி கற்பார்கள். கவிதைகள் எழுதுவதில் ஆர்வம் இருக்கும். தங்களது அறிவாற்றலைக் கொண்டு எந்த காரியத்தையும் எளிதில் சாதித்து விடுவார்கள்.
வானவியல் மற்றும் ஜோதிடத்தில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். தொழில் முதலீடுகள் இல்லாமலே முன்னேறும் ஆற்றல் படைத்தவர்கள். மிகவும் தைரியசாலி என்பதால் எந்த காரியத்தையும் சிறப்பாக செய்து முடிப்பார்கள். சமுதாயத்தில் புகழ்பெற்ற மனிதர்களாக வலம் வருவார்கள். தங்களுடைய சொந்த முயற்சியினாலேயே முன்னேற்றம் காண்பார்கள். ஏரோநாட்டிக்ஸ், எலக்ட்ரானிக்ஸ், பயோடெக், இயற்பியல், வேதியியல், மேலாண்மை, குழந்தை மருத்துவம் போன்ற துறைகளில் ஜொலிப்பார்கள். கை நிறைய சம்பாதிக்கும் யோகத்தை பெற்றவர்கள். இதன் விளைவாக சுகமான வாழ்வு வாழ்வார்கள். குடும்பம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் அழகான முகத்தோற்றமும் குண அமைப்பும் அனைவரையும் கவர்ந்திழுக்கும். மனைவி, பிள்ளைகள் மீது அதிக அக்கறையும் பாசமும் வைத்திருப்பார்கள். பிள்ளைகளுக்கு முழு சுதந்திரம் அளித்து வளர்ப்பார்கள். தெளிந்த நீரோடை போல மனம் இருக்கும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசத் தெரியாதவர்களாக இருப்பார்கள். குடும்பத்தில் எப்போதும் மகிழ்ச்சி கரை புரண்டோடும். தன்னுடைய பேச்சாற்றலால் உறவினர்களையும் தன் வசம் வைத்திருப்பார்கள். ஆரோக்கியம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிறு சிறு ஆரோக்கிய குறைபாடுகள் உண்டானாலும் கூட உடனே மனம் தளர்ந்து விடுவார்கள். இளம் வயதில் சளி தொல்லைகள், நீர் தொடர்புடைய பாதிப்புகள் உண்டாகலாம். நரம்பு தளர்ச்சி ஏற்படும். கல்லீரல் பாதிப்புகள் ஏற்படும் வாய்ப்புள்ளது. பொதுவான குணங்கள். பேச்சாற்றல் மிக்கவர்கள். எத்தனை பேர் கூடியிருந்தாலும் தனது பேச்சினால் அனைவரையும் எளிதில் கவர்வார்கள். மூலதனமே இல்லை என்றாலும் தனது மூளையின் பலத்தினால் முன்னேற்றம் காண்பார்கள். சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டவராக இருப்பார். உறவினர்களை விட அந்நியர்களிடம் அன்பு காட்டுவார்கள். சமயோஜித புத்தியால் மற்றவர்களை எளிதாக வசப்படுத்தி விடுவர். எப்போதும் மலர்ந்து முகத்துடன் காணப்படுவார்கள். விளையாட்டில் ஆர்வம் உள்ளவராக இருப்பார்கள். சுறுசுறுப்பாக செயலாற்றுவார்கள். வயதனாலும் கூட இளமை தோற்றத்துடன் காணப்படுவார்கள். மனைவி மீது பிரியமுள்ளவர்களாக இருப்பார்கள். பலர் ஓவியர், படைப்பாளி, எழுத்தாளர்களாக இருப்பார்கள். ஏரோநாட்டிக்ஸ், எலக்ட்ரானிக்ஸ், பயோடெக், இயற்பியல், வேதியியல், மேலாண்மை, குழந்தை மருத்துவம் போன்ற துறைகளில் கோலோச்சுவார்கள். உடன் பிறந்தவர்கள் மீது கொண்ட பாசத்தால் பூர்வீக சொத்துக்களை கூட விட்டுக் கொடுக்கும் குணமுள்ளவர்கள். வஞ்சகம் அறியாதவர்கள். மனதை எப்போதும் தெளிந்து நீரோடை போல் வைத்திருப்பார்கள். தாராள குணமும் இளகிய மனமும் இவர்களது முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கும். சமூகத்தில் ஒரு வீதைபீதியாக விளங்குவார்கள். இனி நட்சத்திரவாரியான பலன்களை பார்ப்போம். ரேவதி ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி புதன், ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி குரு. ரேவதி நட்சத்திரம் முதல் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி தனுசு குரு.
இந்த பாதத்தில் பிறந்த நீங்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். மற்றவர்களும் மகிழ்ச்சியாக இருக்க விரும்புவீர்கள். மற்றவர்களின் நலனுக்காக பிரார்த்தனை செய்வீர்கள். மன உறுதி மிக்கவர்களாக இருப்பீர்கள். கொண்ட கொள்கையிலும் எடுத்த முடிவிலும் சமரசம் செய்து கொள்ள மாட்டீர்கள். பிதுரார்ஜித சொத்துக்களுடன் சுயமாகவும் சொத்து சேர்ப்பீர்கள். ஆணாக இருந்தால் பெண் நண்பர்களும் பெண்ணாக இருந்தால் ஆண் நண்பர்களும் அதிகம் பெற்றிருப்பீர்கள். ஆனாலும் வரம்பு மீற மாட்டீர்கள். உறவினர்கள் மத்தியில் உங்கள் அந்தஸ்தை உயர்த்திக் காட்ட வேண்டும் என்று விரும்புவீர்கள். அனுபவ அறிவால் மற்றவர்களை வழிநடத்துவீர்கள். புது புது சிந்தனைகள் உங்கள் மனதில் எழுந்தபடி இருக்கும். இனிமையான பேச்சாற்றலால் மற்றவர்களை கவருவீர்கள். ரேவதி இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி புதன், ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி சனி. ரேவதி இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நவாம்ச அதிபதியாக இருப்பவர் மகரத்தில் ஆட்சி பெற்றிருக்கும் சனி. இந்த பாதத்தில் பிறந்த நீங்கள் துருதுருவென்று இருப்பீர்கள். சோம்பல் என்பதே உங்களுக்கு பிடிக்காது. பெற்றோர்களிடம் மிகுந்த பாசம் வைத்திருப்பீர்கள். அவர்களை கடைசி வரை மகிழ்ச்சியாக வைத்திருப்பீர்கள். யாருக்காகவும் பெற்றோர்களை விட்டுக் கொடுக்க மாட்டீர்கள். பிள்ளைகளை பலரும் போற்றும்படி வளர்க்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். அவர்கள் விரும்பியதை நிறைவேற்றித் தருவீர்கள். வாழ்க்கைத் துணையின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வீர்கள். நண்பர்களுக்காக செலவு செய்ய தயங்க மாட்டீர்கள். சிந்தனையிலும் செயலிலும் உறுதியாக இருப்பீர்கள். அடிக்கடி கோபத்தில் வார்த்தைகளைக் கொட்டிவிட்டு பிறகு அதற்காக வருத்தப்படுவீர்கள். எத்தனை சோதனைகள் வந்தாலும் வாழ்க்கையின் மீதான பிடிப்பை இழக்க மாட்டீர்கள். ரேவதி மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி புதன், ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி சனி. ரேவதி மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நவாம்ச அதிபதி கும்ப சனி. தெய்வ நம்பிக்கை மிகுந்தவர்களாக இருப்பீர்கள். வாழ்க்கையில் எதிர்ப்படும் அத்தனை துன்பங்களிலிருந்தும் தெய்வ நம்பிக்கை உங்களை காப்பாற்றிவிடும். அன்புக்கு மட்டுமே கட்டுப்படுவீர்கள். அதிகாரத்துக்கும் அந்தஸ்துக்கும் அடிபணிய மாட்டீர்கள். எதிரிக்கும் இரக்கம் காட்டும் குணமுள்ளவர்கள். பெரிய சாதனைகளைச் செய்தாலும் தன்னடக்கத்துடன் காணப்படுவீர்கள். ரகசியங்களை மற்றவர்களுக்கு தெரியாமல் கட்டிக் காப்பீர்கள். புது புது டிசைனில் ஆடைகள், நகைகள் வாங்குவதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். அனைவரிடமும் பாரபட்சம் பார்க்காமல் பழகுவீர்கள். எப்போதும் இனிமையாக பேசுவீர்கள். கோபத்தில் கூட கடுமையான சொற்களை பேச மாட்டீர்கள்.
மற்றவர்களிடம் கைகட்டி வேலை பார்ப்பதை விட சொந்தமாக தொழில் அல்லது நிறுவனம் அமைத்து மற்றவர்களுக்கு முதலாளியாக இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். ரேவதி நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி புதன், ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி குரு. ரேவதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி மீனகுரு. தெய்வ நம்பிக்கை மிக்கவர்கள். ஆரவாரமில்லாத அமைதியான வாழ்க்கையை விரும்புவீர்கள். ஏழைகளுக்கு முடிந்த அளவுக்கு சேவை செய்வீர்கள். எதிர்ப்புகளைக் கண்டு அஞ்சமாட்டீர்கள். எது நடந்தாலும் நல்லதற்குத்தான் என்று நினைத்து அமைதியாக இருப்பீர்கள். மனிதநேயம் மிக்கவர்கள். பெற்றோர், வாழ்க்கை துணை, பிள்ளைகளிடம் பாசம் கொண்டிருந்தாலும் வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டீர்கள். ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களின் அறிமுகம் பெற்றிருப்பீர்கள். அன்புக்கு கட்டுப்படுவீர்கள். நீதி நியாயத்துக்காக போராடுவீர்கள். தொண்டு நிறுவனங்களில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வீர்கள். ஆன்மீக பெரியோர்களின் அறிமுகமும் பெற்றிருப்பீர்கள். கோயில் திருப்பணிகளில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வீர்கள். வாழ்க்கையின் அடித்தட்டில் பிறந்தவர்களாக இருந்தாலும் எப்படியாவது சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தை அடைந்து விடுவீர்கள். வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு, தட்சிணாமூர்த்தி. அணிய வேண்டிய நவரத்தினம் மரகதம். வழிபட வேண்டிய தலங்கள் ஸ்ரீரங்கம், திருப்பட்டூர்.